வணக்கம், இது Kadaikalam. அம்பேத்கர் ஒடுக்கப்பட்ட மக்களின் விடுதலைக்காக அறிவுச்சுடர் ஏந்தி போராடிய ஓர் விடிவெள்ளியின் சரித்திரம், பாகம் 8, 6 கோடி பேர்களின் விடுதலை. மார்ச் 3 மகாராஷ்டிரத்தின் நாசிக் நகரமே நடுங்கியது. ஜில்லா மேஜிஸ்ட்ரேட், போலீஸ் சூப்பரண்ட் உட்பட எண்ணற்ற அதிகாரிகளும் காவலர்களும் கோயிலின் அடைக்கப்பட்ட கதவுகளின் முன் வந்து குவிந்தனர். இத்தனை கலோபரத்திற்கும் காரணம் தாழ்த்தப்பட்டோரின் கோயில் நுழைவு ஊர்வலம். அம்பேத்கரின் தலைமையில் வரிசைக்கு 4 பேராக கிட்டத்தட்ட 8000 பேர் மிகவும் அமைதியான முறையில் நகரின் மையத்திலிருந்து காலாராம் கோயிலை நோக்கி ஊர்வலமாக நடந்து வந்தனர். ஊர்வலம் கோயிலை நெருங்க நெருங்க நிர்வாகிகளும் காவல் அதிகாரிகளுக்கும் கொலை நடுக்கம். எங்கே பெரும் கலவரம் வெடிக்கப் போகிறதோ என கால்கள் வெடக்க வெடுக்க காத்திருந்தனர். ஆனால் நடந்ததோ வேறு. கோயிலை அடைந்ததும் ஊர்வலத்தினரை கோயிலின் 4 புறமும் மூடப்பட்டு கிடந்த கதவுகளின் முன் அமைதியாக உட்காரும்படி கட்டளையிட்டார் அம்பேத்கர். தலைவனின் கட்டளைக்கு 8000 தலைகளும் கட்டுப்பட்டன. நேரம் கடந்ததே ஒழிய கதவுகள் திறக்கவே இல்லை. இரவானதும் கூட்டம் கலைந்து போய் கிளம்பிவிடும், போராட்டம் பிசுபிசுத்துவிடும் என கோயில் நிர்வாகத்தினர் நினைத்தனர். ஆனால் இரவு கடந்து மறுநாள் விடிந்த பிறகும் குழுவினர் அப்படியே அமர்ந்திருக்க கோயில் வாசலும் அடைப்பட்டு கிடந்தது. அடுத்த நாள் காலை, அடுத்த நாள் காலை என ஒவ்வொரு நாளும் நாசிக் நகரத்தின் இந்த வேடிக்கையை ரசித்தபடி சூரியன் கிழக்கும் மேற்குமாக நகர்ந்து கொண்டே இருந்தது. இன்று எப்படியும் கலவரம் நடக்கும் என பயந்து நடுங்கியபடி ஒவ்வொரு நாளும் அதிகாரிகள் தவிக்க போராட்டக் குழுவினர் உறுதியாக அமர்ந்திருந்தனர். தேர் திருவிழாவிற்கான நாளும் நெருங்கியது. ஏப்ரல் 8 மறுபடியும் ராமர் தேரில் ஊர்வலம் வந்தே ஆக வேண்டும். கோயிலின் கதவுகள் திறக்கப்பட்டால்தான் ராமர் கோயில் வெளியே தேரில் வந்து அமர முடியும். இக்கட்டான சூழலில் வேறு வழி தெரியாமல் கோயில் நிர்வாகத்தினர் அம்பேத்கருடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். மறுநாள் எங்களுடன் தாழ்த்தப்பட்டவர்களும் சேர்ந்து தேரை இழுக்கட்டும் என வழிக்கு வந்தனர். அவர்களின் சதித்திட்டம் அறியாத அம்பேத்கர் சம்மதித்தார். ஒரு மாதமாக அடைக்கப்பட்ட கதவுகள் திறந்தன. மறுநாள் தேரை இழுக்க சென்ற தாழ்த்தப்பட்டவர்களுக்கு பெருத்த ஏமாற்றம். அறிவித்த நேரத்திற்கு முன்னதாகவே அவசர அவசரமாக கோயில் நிர்வாகத்தினரும் பிராமணர்களும் இதர சாதி இந்துக்களும் கூட்டு சேர்ந்து தேரை இழுத்து சென்றனர். தகவல் தெரிந்து வந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் ஆவேசத்துடன் தேரை நோக்கி ஓட போலீசார் அவர்களை தடுத்து விரட்டி அடித்தனர். தாழ்த்தப்பட்ட மக்கள் கடவுளின் பெயரால் மீண்டும் ஒருமுறை முதுகில் குத்தப்பட்டனர். தொடர்ந்து நடந்த கலவரங்களின் முற்றுப்புள்ளியாக பெரும் செல்வந்தரான பிர்லா நேரில் வந்து அம்பேத்கரை சந்தித்து போராட்டத்தை கைவிடுமாறு கோரிக்கை வைத்தார். ஆனால் தாழ்த்தப்பட்ட மக்கள் தங்கள் நிலைப்பாட்டில் உறுதியாக இருந்தனர். இதனால் 1935ஆம் ஆண்டு வரை நாசிக்கின் புகழ்மிக்க அந்த கோயில் காலாராம் கோயில் மூடியே கிடந்தது.
தன் சொந்த நாட்டில் தங்கள் மேல் ஒரு மதம் திணிக்கப்பட்டு அதே சமயம் அதற்கான உரிமைகளும் மறுக்கப்பட்டு இழிவுபடுத்தப்படுவதை இன்னும் எத்தனை நாள்தான் சகித்துக் கொள்வது என்னும் வேதனை கொண்டார் அம்பேத்கர். வெறுமனே காங்கிரசின் கொள்கைகளான தீண்டாமை ஒழிப்பு, ஆலய நுழைவு போராட்டம், சமபந்தி உணவு என இவற்றால் மட்டுமே தன் சமூகத்துக்கு விடிவுகாலம் ஏற்படாது. முறையான அரசியல் வாழ்வுரிமையின் மூலமாக தான் எதிர்கால சன்னதியருக்கு உண்மையான சுதந்திரம் கிடைக்கும் என தெளிவாக உணர்ந்தார். அதிலும் பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் அந்த உரிமைகளை போராடி பெற்றால்தான் உண்டு. அவர்களிடமாவது ஒரு புது நியாயத்தை எதிர்பார்க்கலாம். அவர்கள் போன பின் காலம் காலமாக மதத்தில் ஊறி கிடக்கும் உயர் சாதிகள் ஆட்சிக்கு வந்தால் தம் மக்களுக்கு ஒரு காலம் நீதி கிடைக்காது என்ற தெளிவில் இருந்தார் அம்பேத்கர். அவரது இந்த எதிர்பார்ப்பை ஈடு செய்வது போல் வந்தது 1930 நவம்பர் 12. இந்திய வரலாற்றுக்கே திருப்புமுனை நாளாகவும் அமைந்த அந்த பொன்னாளில்தான் லண்டனில் முதலாவது வட்டமேசை மாநாடு நடைபெற்றது. இந்தியர்களின் வாழ்வுரிமைக்காக அரசியலமைப்பு சட்டங்களில் ஓரளவு சீர்திருத்தத்தை மேற்கொள்வது மாநாட்டை நடத்திய பிரிட்டிஷ் ஆட்சியாளரின் நோக்கம். காந்தியின் தலைமையிலான அப்போதைய காங்கிரஸ் பேரியக்கம் தீவிரமாக ஒத்துழையாமை இயக்கம் கடைபிடித்து வந்ததால் இந்த மாநாட்டிற்கான அழைப்பை புறக்கணித்தனர். காந்தியும் நிராகரித்தார். ஆனால் அம்பேத்கர் தனது மக்களுக்கான நியாயமான வாழ்வுரிமைகளையும் அரசியல் சமத்துவத்தையும் பெற இது சரியான சந்தர்ப்பம் என அழைப்பை ஏற்று லண்டனுக்கு விரைந்தார். அம்பேத்கருடன் சாப்ரு, ஜெயகர், மூஞ்சே, சென்னையை சேர்ந்த ரெட்டமலை சீனிவாசன் உள்ளிட்ட பிரமுகர்களும் பல்வேறு சமஸ்தான மன்னர்களும் மாநாட்டில் கலந்து கொண்டனர். காங்கிரஸ் கட்சியினர் அம்பேத்கரின் மேல் மட்டும் கடும் கோபம் கொண்டனர். இந்தியாவிற்கு துரோகம் இழைக்கும் விதத்தில் பிரிட்டிஷ் ஆட்சியாளருடன் கூட்டு சேர்ந்து விட்டதாக தூற்றினார். சுபாஷ் சந்திரபோஸும் கடுமையாக விமர்சித்து பத்திரிகைகளில் அறிக்கை வெளியிட்டார். ஆனால் அம்பேத்கர் அந்த வலிகளை தன் நெஞ்சில் தாங்கியவராக மாநாடு நடைபெற்ற செயின்ட் ஜேம்ஸ் அரண்மனைக்குள் அடியெடுத்து வைத்தார். மதத்தின் பேரால் அடிமையாக்கப்பட்டு அவமான இருட்டில் வாழும் 6 கோடி தாழ்த்தப்பட்ட மக்களின் குரல்கள் அவர் மனதுக்குள் ஒரு சேர ஒரு சொல்லை கூவின. அது விடுதலை. பாகம் 8 முடிவுற்றது. மேலும் பல பாகங்களை அறிய இந்த சேனலை தயவு கூர்ந்து சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.